இந்த செய்வினையெல்லாம் வந்து அஃபெக்ட் ஆகும் பொழுது I started going back to my roots. செய்வினைனா என்ன, ஏன் பண்ணுறாங்க, அது எப்படி அஃபெக்ட் ஆகுது, தீய சக்திகள்னா என்ன, அது எப்படி என்னை வந்து ஃபஸ்ட்டு அஃபெக்ட் பண்ணும், that was my question. நான் பூஜை பண்ணுறேன், நான் ஒழுங்காக இருக்கேன், மடிசார் கட்டிண்டு எவ்ரி வெள்ளிக்கிழமை பூஜை பண்ணுறேன், மடி ஆச்சாரத்தோட பூஜை பண்ணுறேன், என்னை எப்படி அதை அஃபெக்ட் பண்ணும், அதுக்கான ஒரு போர்ட்டல், டோர், விண்டோ எங்கே இருக்குது? We were always very very spiritually oriented family. So அதெல்லாம் எனக்கு தெரிஞ்சதுக்கப்புறம் வந்து எனக்கு வந்து மனசே ஆறலை. அப்போ நான் இவ்வளோ பூஜை பண்ணி எனக்கு வந்து எப்போ வந்து எனக்கு இதோட எஃபெக்ட் கிடைக்கும்னா அடுத்த ஜென்மம்னு சொல்கிறாங்க. நேற்றுக்கு என்ன நடந்துச்சுன்னு எனக்கு தெரியாது, நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு தெரியாது. ஒரு அடுத்த ஜென்மம்னு ஒரு கான்செப்டை நான் எப்படி நம்ப முடியும்? I needed proof. பைபிளில் இருக்கா இல்லையா?